போட்டியின்றி தேர்ந்தெடுத்த பேரன்பிற்கும் பெரும் மரியாதைக்குரிய பாரதிய ஜனதா கட்சியுடைய தமிழ்நாடு முழுவதும் இருக்கின்ற அனைத்து பொறுப்பாளர்களுக்கு முதற்கன நன்றியும் வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொண்டு, அதற்கு முழு முழு ஆதரவாக இருந்து இவர் வர வேண்டும் என்று சொல்லி அதனுடைய அடிப்படையில் எனக்கு முன்னாலே மிகவும் தமிழ்நாடு முழுவதும் என் மண் என் மக்கள் யாத்திரை மூலமாக கட்சியை பட்டி தொட்டிகளெல்லாம் போய் வளர்த்து மிகப்பெரிய உன்னதமான நிலைக்கு எடுத்து வந்து கொண்டிருக்கின்ற பேர் அன்பிற்கும் பெரும் அதிகாரிக்கும் என்னுடைய உடன்பிறவா சகோதரன் முன்னாள் காவல்துறை அதிகாரி அன்புக்குரிய அண்ணாமலை அவர்களுக்கு என்னுடைய நன்றியும் வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். நமது அகில இந்திய மகளிர் அணி தலைவி மேலாக என் மீது நம்பிக்கை வைத்து நமது அகில இந்திய தலைமைக்கு எனது நன்றியை
நீங்க போட்டி இல்லாம தேர்வானதை நீங்க இந்த விஷயத்தை எப்படி பாக்குறீங்க? அதுவும் இல்லாம தானாவே பணபலம், அரசியல் பலம் இவங்களால மட்டும்தான் பதவிக்கு வர முடியுதா? அந்த சூழ்நிலையில தான் எல்லா கட்சிகளுமே உள்ளதா?
நீங்கள் பாரதிய ஜனதா கட்சி வந்து உண்மையான சமுதாய நீதி கட்சி. அது இங்கே வந்து எப்படின்னா ஒரு கிளைக்கழக செயலாளரும் மாநில தலைவராக முடியும், ஒரு மாநில தலைவரும் தேசிய செயலாளராக முடியும். நீங்கள் வந்து சாதாரண இப்போ ராஷ்டிரபதி நமது பிரசிடெண்ட் ஆஃப் இந்தியா அவங்க ஒரு சாதாரணமான ஒரு இருந்தாங்க, இன்னைக்கு பிரசிடெண்ட் ஆஃப் இந்தியாவை கூட தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறாங்க. ஆக இதில் சமுதாய நீதியோடு பார்க்கின்ற ஒரே கட்சி, இது குடும்ப கட்சி கிடையாது. நேற்று மதிப்புக்குரிய அண்ணாமலை அவர்கள் இவ்வளோ தூரம் கட்சியை கட்டுப்பாடு வளர்த்தாங்க, இன்றைக்கி இருக்கிறாங்க, கூட இருந்து என்னை கொண்டு இன்றைக்கி சேர்ல உட்கார வச்சுருக்காங்க. அடுத்தால எனக்கு கொடுக்கப்பட்டிருக்க வருஷம் 3 வருஷம். இந்த 3 வருஷம் கழித்து இன்னொரு இந்த இடத்துக்கு வரலாம். ஆக உண்மையிலே இதுதான் சமுதாய நீதியோட கட்சி. யார் வேண்டுமானாலும் வரலாம், யார் வேணாலும் எடுக்கலாம். ஆனால் தமிழ்நாட்டில் அப்படி இல்லை. இன்றைக்கி திமுக குடும்ப ஆட்சி தான் நடக்குது. இன்றைக்கி கலைஞர், கலைஞர் பிறகு ஸ்டாலின், ஸ்டாலினுக்கு பிறகு உதயநிதி ஸ்டாலின், பிறகு அதுக்கப்புறம் இன்னொருத்தர் வர இருக்கிறாங்க. ஆனால் அந்த மூத்த தலைவர்களும் அந்த அவருடைய இன்னைக்கு ஸ்டாலினுடைய பேரனுக்கும் அவங்க தலைவணங்க தான் போகிறாங்க. ஆக இங்கே தான் நீதியெல்லாம்.